ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல் ஃப்ரெண்ட்ஸ் இந்தத்த ஒரு அடிப்பள்ளி ரெசி ரெசிபி ஆயிட்டு இருக்கிற நான் ஆக்கிட்டுள்ளேன் இன்ட்டு பட்டர் ஸ்காட்சரை ஃபுட்டிங் எங்கேனா ஆக்கடின்ட்டு நீங்கள் அவன் நான் காட்டேன்ட்டுல அதுவும் சும்ம சுலபத்தில் ஒரு நல்ல கலர்ஃபுல் ஆயிட்டு அங்கேனே டேஸ்ட் எவ்விடாங்கிற ஒரு ஃபுட்டிங்கிற நான் இன்னை எங்கேனே ஆக்கிட்டேன் தான் நீங்கள் காட்டின்ட்டுல வரும் இன்றைத்தைய ரெசிபி ஆக்கோ செம்மை சுலபம் உண்டு உடனே நான் ஜெண்டு பேக்கெட்டு சைனாக கிராஸ் எடுத்துறேன் பத்து பத்து கிராமுடைய ஜண்டு பேக்கெட்டு சைனாக கிராஸ் எடுத்துறேன் ஜெண்டும் நினச்சிட்டு வச்சோன்ட்டுல இதில் நாங்கள் இன்னொரு இடத்துல ஒரு பத்து நிமிஷத்தை தர தண்ணி வீற்றிட்டு நனச்சிட்டு வரணும் இல்லைன்ட்டா இங்கே ಇದು ಪಕ್ಕದ್ದು ಮೆಲ್ಟ್ ಆಗಲ್ಲ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ಬರೋ ಪತ್ತು ನಿಮಿಷದ ಥರ ಇದ್ರೆ ತಣ್ಣೀಲಿ ನಂಚಿಟ್ಟಿಟ್ಬೇಕು ಅಲ್ಲಿಗೆ ನಿಟ್ಟಿಗೂ ಚೈನಾ ಗ್ರೋಸರ್ ಪೌಡರ್ ಇನ್ನಂಗೆ ಅದು ಇಡ ಅದು ಟೈಮ್ ನಿಂಗೆ ನಂಚಿಟ್ಟು ಬೇಕು ಅನ್ನೋಟಿಲ್ಲ ಇನ್ಸ್ಟಾಂಟ್ ಐತೆ ಅದು ಹಾಕೋಗು உடது நஞ்சிட்டு உண்டு இன்னும் பலிமே இன்னொரு சைடில் நானோட பந்தர மெல்ட் ஆகிட்டு ஒரு இடத்துல அரைக்கப்புட தர பந்தர இட்டேன் இதில் இது நீங்கள் மிக்ஸ் ஆக்க போக வேண்டாம் அவடை இதில் மெல்ட் ஆக போடணும் இதெல்லாம் மிக்ஸ் ஆகண்ட்டு எங்கே நம்ம புட்டைன்ட்டாயங்க இதில் நாங்கள் கேரமெல் இட்டு ரெடி ஆகிட்டு கிட்டோம் நோக்கூரு அவுடிக புட்டை கொண்டுட்டு உடைய இப்போ சந்த சக் பந்தரம் மெல்டாய்த்து மெல்ட் ஆயிட்டு நல்ல கலர் வந்து நோக்கோரு நாங்கள் எங்கே நைட்டு கிட்டோணும் மெல்டாயிட்டு இது இப்போ சொந்த பந்தர மெல்ட் ஆயில் பின்னே நீங்கள் இதுக்கு சைனாக் ரோஸ் ஆடாக்கோரு சைனாக் ராஸ் ஒர்க்கை யாடாக்கிட்டு ஆகும்போத்துக்கு அதுல ஒர்க்க இவரு கட்டி பிடிச்சு பந்தார் எடுத்து நீங்கள் அங்கே தினங்க டென்ஷன் ஆக்கண்ட அது வாபஸ் தெலுட்டாகும் போத்துக்கு செம மெல்ட் ஐட்டு பண்டி உடன நான் இன்னொரு காலு கப்படத்தர தண்ணி மடாக்கி ஏடாக்கிட்ட மிக்ஸ் ஆக்கிண்ட்டு இல்லை இன்னி இது அவுடே மெல்ட் இடக்கிட்டு நான் சொல்கிறோம் ஜன் மூணு நிமிஷ நல்ல பாய்ச்சி வரோம்பத்துக்கு சந்த மெல் ஆடு கூட இருக்கேன்னு நானும் ஒரு தெல்லு காஃபீரை பொடி இட்டுல ஏ காஃபீரை பொடியும் ஆகிடுது ஒரு ஜென் பேர் பேக்கெட்றதை நான் எல்லாம் இல்லை ஒரு தெல்ல இது நாங்கள் ஒரு தெல்லு கலர்ஃபுல் ஆயிட்டு காணவாயிட்டு மாத்திரம் காஃபீரை பொடி இட்றோம் இன்னும் ஒரு தெல்லும் டார்க் ஆகிட்டு கிட்டாட்டு சந்த் இதை நல்லா பய்ச்சல் பின்ன நான் கூட இதில் ஒரு இடத்துக்கு அரைச்சி வச்சோன்ட்டுள்ளேன் நான்கூட ஒரு ஸ்கொயர் டின்னது இதில் அரைச்சி வச்சோன்ட்டுள்ளேன் இப்போ நோக்கி ரே நாங்கள் சைனாகிராஸ் கலர்ஃபுல் ஆயிட்டு பண்ணோடு இதன் கொரிய நேரம் இன்னும் சப்பே ஓகே இது சப்பா விடோடத்தோ நாங்கள் இன்னும் நெஸ்ட்டு ஆக்கிட்டு போய் நாங்கள் உடப்பாடே நான் ஒரு பாதிக்காப்பிடத்தர பந்தரை இட்டு இது மதேபலே கேரம் எல்லாட்டுல நான் வர்க்கா காட்டிய கொண்டுட்டு உட நான் இன்னொருக்க ரிப்பீட் ஆக்கி ஒன்ட்டில் ஒரு கேரம் எல்லாக்கி காட்டியில் அங்கே பந்தரை இட்டு நீங்கள் அடிமேலாக்கில்ங்கை அவுடிக மெல்ட் ஆகும் பண்ணி பின்னே இதுக்கு நான் விட ஒரு சரிய பட்டர் பீஸ் இட்டுள்ளேன் சொம்மை வேண்டாம் நீங்கள் ஒரு ஸ்பூன் தர பட்டர் இன்னும் ஆடாக்கிங்கை கூட பட்டர் ஸ்காட்ச் ஆக்கிரை கொண்டுட்டு நாங்கள் ஒரு தெல் பட்டர் இடோ நோடு இ பந்தர மெல்ட் ஐட்டாயில் பின்னே ஒரு தெல் நாங்கள் பட்டர் இட்டுட்டாயில் பின்னே நானு பாதாம் கொரிய இடேன் நீங்களோட்டு கொட்டை இன்னங்கள் கொட்டை மீடா இல்லை பாதாம் இன்னையும் பாதாம் மீடா நான் விட்டு கொட்டை இல்லை அங்கேட்டு நான் கூட காலி பாதாம் மாத்திர இட்டேன் இப்போ இதை பாய்ச்சி தாயல் பின்னே ஒரு இடத்துக்கு இதரது இட்டுட்டு சப்பை ஆகப்போக்கிறேன் நான் கூட ஒரு ப்ளேட்டுக்கு இட்டுட்டு வச்சேன் இதான் குறைய சப்பா வண்டி கட்டு பாடருக்கு நானூட கேரம் எல்லாம் ஆக்கி அதே போல் அரை கப்பு பந்தரம் இட்டுட்டு நான் ஆக்கி மெல்டாக்கிண்ட்றேன் பந்தரை எல்லும் நான் அரை கப்பே அரை ஊடரை கப்பிட்டு பந்தரை நல்ல மெல்ட் தாயல் பின்ன பாட இதுக்கு அதேபோல் ஒரு ஸ்பூன் தத்திர நான் பாட பட்டர் ஆட் ஆக்கி ஒன்ட்டுள்ளேன் நான் ஃபஸ்ட்டு காட்டி காட்டியே நோக்கிரோரு நங்க கேரமெல்லாம் எங்கேனாக்கிச்சு அங்கே பந்தர இட்டிட்டு அடிமேல் ஹாக்கி அவுடிகுட்டு உடம்ப நான் இதற்கு அரை லிட்டர் பால் ஆட் ஆக்கியண்டே இது மங்கனமே பீத்தை சாத்துக்கு வர்க்கே நாங்கள் பந்தர எல்லாம் இட்டது எல்லாம் கேரம் எல்லாம் இட்டின் அது எல்லாம் வர்க்கத்திங்கனா கட்டி பெல இட்டுக்கிட்டு நாங்கள் இது மதுபெல பால் பாய்சம் பரோத்துக்கு அவடிகுது மெல்ட்டாய்ன்ட்டு பண்டு அப்போ இதே கலரும் சந்தாய்ட்டு பண்டு ಫ್ಲೇವರು ನಲ್ಲೇ ಬಂಡು ಅಂಗನ ಇಟ್ಟದು ವರ್ಕಲ್ಲಿ ಗಟ್ಟಿ ಐತಿಚಂತ ನೀವು ಎಂದ್ ಟೆನ್ಷನ್ ಹಾಕಿರಂಡ ಅದು ಅವರಿಗೆ ಪಾಯಚ ಬರಂಬತ್ತುಗೂ ಮೆಲ್ಟ್ ಆವಿಡು ಇಪ್ಪ ನೋಕೋರು ಕರೆಕ್ಟ್ ಮೆಲ್ಟ್ ಐಟಾ ಇಲ್ಪಿನ್ನೆ ನಂಗೆ ಅವಟರ್ ಸ್ಕಾಚ್ ಕಲರ್ ಬಂತು ನೋಕೋರು ಯಾರದಲ್ಲೂ ಜ್ಯೂಸೆಲ್ಲ ಬಟರ್ ಸ್ಕಾಚ್ ಎಲ್ಲ ಇದೇ ಕಲರ್ ಬಂಡಿಲ್ಲ ಅದೇ ಕಲರ್ ಬಂತು ಈ ಪಾಲ್ ಪಾಯಚಿತಾ ಇಲ್ಪಿನ್ನೆ ಅದಕ್ಕೆ ನೀವು ಹೋಗು ಮಧುರ ಕೊರಿಯಲ್ಗೆ ಯಾರು ಇಷ್ಟೇನೇಗಿದ ಇಲ್ಲೆಂಟ ಹೆಂಗೆ ಅರೆ ಲೀಟರ್ ಪಾಲ್ಗೆ ಅರೆ ಕಪ್ಪು ಪಂತರ ನಂಗೆ ಇಟ್ಟ ಟಿಕ್ಕರಲ್ಲ ಅದೇ ಮಧುರ ಮೈ ಅವಡು உட நான் ஒளிஞ்ச சைனக் கிராஸ் இன்தாலே அதில் விட பயப்பாட்டிவிட்டு இதுக்கு ஆட் ஆக்கிட்டுள்ள பால்கு சைனக் கிராஸ் இட்டு டயால் பின்னா நல்லா பாய்ச்சித்து பாய்ச்சி தயால் பின்னால் ஒருத்தல் சப்பையாக வச்சு அதிரது அது சப்பையாக வச்ச வலியுமே உட நான் பாதாம் இட்டு கேரமெல்லாக்கிட்டு வச்சு தின்னாலே அதில் இது இப்போ நான் இலக்கியன்ட்டுல இனி இதில் ஒரு கொத்த கொரியா குத்திட்டு பொடியாக்கி விழுவான் ஈ க்ரன்ச்சி கிட்ட நாங்கள் ஃபுட்டிங்கில் பாரு டேஸ்ட்டாக விடுது தின்னவோ அங்கே விட நான் இதில் குறையா இன்னிப்பாக குறைய குத்திட்டு பொடியாக்கிட்டுள்ளேன் நல்ல குத்திட்டு பொடியாக்கிங்க இப்போ நோக்கிறோம் நல்ல குத்திட்டு பொடியாயிட்டு கிட்டிடு உட நாங்கள் சைனக் க்ரோஸும் ரெடி ஆயிட்டு நாங்கள் பட்டர்ஸ்காச்சும் க்ரஞ்சும் ரெடி ஆயிட்டு கூட நான் இதில் சைனா கிராசரி சைனா கிராசரி பீஸ் பீஸ் ஆக்கி வந்துள்ளேன் நோக்கோரு நீங்கள் ஏ ஷேப்பில் வேணும் ஆ ஷேப்பில் கட்டாக்க நானூட ஸ்கொயர் ஷேப்பில் கட் ஆக்கிட்டுள்ளேன் நார்மலாயிட்டு நோக்கிறோம் எங்கேனா நாங்கள் சைனா கிராசரி பீஸ் எங்கேனா பண்ணிடுச்சு நோக்கிறோம் நல்ல அடிப்பலி ஆகிட்டு பண்ணிடு நோக்கோகே கொசியாவிடது கலர்ஃபுல்லாகிட்டு பண்ணிடு அங்கேனா கூட ஆக்கி வச்சாங்க பட்டர் பட்டர் ஸ்காட்ச் இன்தாலே அதில் நான் இப்போ ஒரு இடத்துக்கு இட்டுன்ட்டுள்ளேன் இட்டுட்டு நான் விட குறை யாரை இன்னது ஒரு தட்டையிலும் பீத்தி வச்சுறேன் கொரே ஆர்ட்டிந்த அங்கே இது நீங்கள் இதெ மேல் நீங்கள் டெக்கரேஷன் ஆக்கொம்பு தெல்லு சப்பாயில் பின்னே இடோரு இல்லை டங்கெல்லாம் அடியில் போயிட்டு வந்து டிக்கடு ஒரு தெல்லு நான் பீத்திட்டு ஒரு காலு கண்டை புட்டிட்டு ஆய் பின்னே இது இதர மெல்கு கிரச்சு பின் பீசஸ் ஆக்கி வச்சு சைனா கிராசரை ஆடாக்கியதில்லை நான் வெச்ச பெச்சமே இன்னப்பா இதுக்கு எந்தும் நீங்கள் ஆட் ஆக்கப்போ வேண்டாம் அப்போ மஸ்து தண்ணி வலிக்குடல அதில் இட்டதெல்லாம் அடிக்க போயிட்டு இருக்கிறது அங்கேனிட்டு இது ஒரு இடத்துக்கு பீத்திட்டு ஒரு கால் கண்டாயங்கும் போயல் பின்னிங்கன்னா இட்டன் டைங்கி நீங்கள் இட்ட ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே மேலே நிற்கிற இப்போ நான் பட்டர்ஸ்காச்சரே க்ரன்ச்ட்டல் பின்ன விட சைனாக் கிராஸ் பீஸும் இட்டோன்ட்டும் இல்லை இப்போ நோக்கிறோம் நான் சொன்ன போல ஐக்கத்தல் காஃபீரை பொடி இட்டு எங்கே மிக்ஸ் ஆக்கி கொண்டுட்டு நல்ல கலர்ஃபுல் ஆகிட்டு பண்ணுடு நோக்கி ரல்ல செங்காய் மாற இண்டத்தை வரும் நல்ல அடிப்பொழியாக எங்கத்தோ பட்டர்ஸ்காட்ச் ஃபுட்டிங்கு நீங்களும் ட்ரை ஆக்கி நோக்கறோம் நம்ம நோம்பு பண்ணன்ட்டு இன்னும் நோம்புலாம் நான் சொல்லும் போல யாருமே ஃபுட்டிங்கெல்லாம் இஷ்டப்படுறாரு അങ്ങനെ ടൈം നിങ്ങൾ ഇത് ഈ രെസിപ്പ ട്രൈ ആക്കി നോക്കൂ നോക്കോരുടെ ടേസ്റ്റ് നിങ്ങൾ ആക്കി നോക്കി തണ്ടെങ്കിൽ ഗുണവെ അത്ര ത്രേസ്റ്റി ആയിട്ട് ബണ്ട് സോ ഇൻ്റെ വീഡിയോ ഇഷ്ടായിട്ട് നിങ്ങൾ ലൈക്ക് ആക്കോരു ഷെയർ ആക്കോരു കമെൻറ്റ് ആക്കോ മറക്കണ്ട ബ ബൈ